Bigg Boss Season 9ல இன்னைக்கான தேர்ட் ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி முதல் ரெண்டு ப்ரோமோவுமே கண்டென்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரு அக்கா தான். அண்ட் இந்த ப்ரோமோவும் கண்டென்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரு அக்கா தான். இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு ப்ரோமோவுக்கு பயங்கரமாக சண்டை போட்டிருக்காங்க. ஆக்சுவலி இவங்க வந்து குவாலிட்டி செக்கராக இருக்காங்க. பிக் பாஸ்ல இருக்கவங்க அந்த டாஸ்க்கு குவாலிட்டி செக்கர் யாருன்னு செலக்ட் பண்ணும்போது ரொம்ப நக்கலும் நையாண்டியுமா தான் செலக்ட் பண்ணாங்க. ஏன்னா அந்த ஒரு டேக்லைனே வந்து அந்த ஜட்ஜுக்கான டேக்லைனே வந்து ரொம்பவே கலாய்க்கிற விதமாக தான் இருந்தது. என்ன அப்படின்னா யாருக்கு வந்து பேசி விற்க தெரியாது, யார் ஓட மாட்டாங்க, இன்னொன்று யார் நல்லா குறை சொல்லுவாங்க இப்படின்றத வச்சு தான் வந்து குவாலிட்டி செக்கரை செலக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து பழி வாங்குற விதமாக தான் விஜய் பாரு அண்ட் திவாகர் அவர்களை சொன்னாங்க. பட் அது அவங்களுக்கே ரிப்பீட் ஆயிடுச்சு அப்படின்றது டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. அண்ட் இந்த விஷயத்தினால வந்து பாத்தீங்கன்னா திவாகர் அவர்களுக்கும் பாரு அவர்களுக்கும் வந்து ஒரு சண்டை போயிருக்கும் போல. அதை நம்ம ரெண்டு ப்ரோமோலையுமே பார்த்தோம். அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாரு ரொம்பவே பிரேக் டவுன் ஆகி ரொம்பவே கத்தி கத்தி தேவையில்லாம நான் ரொம்ப நம்பிட்டேன் அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சி கோவமாகவும் பேசுறாங்க, அழவும் செய்யறாங்க. இது நடிப்பா இல்லை வந்து கோவத்தோட உச்சமா அப்படின்றது தெரியல. பட் என்ன ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்தி சொல்றாங்க அப்படின்னா முதல் வாரத்துல இருந்து எல்லாருமே வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம திவாகர் அவர்களும் இவரை சமாதானப்படுத்துற மாதிரி வந்து பக்கத்துல உட்காந்து பேசுறாரு. ஆனா அப்போ வந்து கமருதீன் கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் கேம்னா நல்லா இறங்கியே விளையாடுவேன், ஆனா வந்து கூடவே இருந்துட்டு ஒருத்தர் ஒரு விஷயம் பண்ணும்போது அது என்னால் ஏத்துக்க முடியல அப்படின்றது தான் சொல்றாங்க. அண்ட் இவங்களுக்குள்ள ஏன் இப்படி ஒரு எமோஷனல் பிரேக் டவுன் வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா நம்ம எபிசோட் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.